சனி நீராடு. அதே மாதிரி சனிக்கிழமையில் நீராடு அப்படிங்கிற அது அர்த்தம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சனிக்கிழமையில் எள் எண்ணெய் நல்லெண்ணெயில் குளிக்கணும் அப்படிங்கிறது பெரியவங்க சொன்னாங்க. ஆனால் அதுக்கப்புறம் அந்த கால மாற்றத்தில் அதெல்லாம் குளிக்கக்கூடாது, அந்த மாதிரி குளிச்சிங்கன்னா உங்களுக்கு உடம்பு கெட்டு போயிடும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த உஷ்ணமான இந்த தேசத்துக்கு அந்த எள் எண்ணெயில் இருந்து வரக்கூடிய குளிர்ச்சி உடல் ஆரோக்கியத்தை தரும் அப்படின்னு பெரியவங்க சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த எண்ணெயினுடைய பசை வந்து தூசு, தும்பு, இன்ஃபெக்ஷன் இது எல்லாமே நோஸு, த்ரோட்டு, இயரில் உள்ள அந்த எண்ணெய் பசையில் எல்லாமே ஒட்டிக்கும். அது ஒரு ப்ரிவெண்ட்டாக இருந்தது அப்படிங்கிறது பெரியவங்க கண்டுபிடிச்சி சனிக்கிழமையில் நீராடுன்னு சொன்னாங்க. இதெல்லாம் கரெக்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கோவில்கள்லையும் எள் தீபம் போடுங்க, நல்லெண்ணெயில் தீபம் போடுங்க, நெய்யில் கூட போடுறது அவ்வளோ விசேஷம் இல்லை, நல்லெண்ணெயில் தீபம் போடுங்க அப்படின்னு பெரியவங்க சொன்னாங்க. அதே மாதிரி கோவில்களில் பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெயில் தீபம் போடுறதுக்காக பெரிய பெரிய ராஜாக்கள் வந்து நிறைய தானங்கள், தர்மங்கள், நிலங்கள், மாட மாளிகையெல்லாம் எழுதி கொடுத்தாங்க. அதை வச்சு நீங்கள் வர்றப்பட்ட வருமானத்தை வச்சு அந்த கோவிலில் தீபம் போடுங்கன்னு சொன்னாங்க. அவ்வளவு பவித்திரமானது இந்த நல்லெண்ணெய். அந்த நல்லெண்ணெய் இவ்வளவு பவித்திரமாக இருக்கக்கூடிய அதிசயம், அற்புதம் என்ன? எவ்வளவோ காலங்கள் மாறி போச்சு, விஞ்ஞானத்தில் எவ்வளோ கண்டுபிடிச்சிருக்கோம். ஆனால் அந்த குளிர்ச்சி தரக்கூடிய, உடம்புக்கு ஆரோக்கியம் தரக்கூடிய எள்ளிலிருந்து எடுக்கக்கூடிய அந்த நல்லெண்ணெய்க்கு குளியல்னால, தீபத்தினால இவ்வளவு நன்மைகள் இருக்குது அப்படிங்கிறதுனால தான் பெரியவங்க இவ்வளவு விசேஷத்தை பார்த்து பார்த்து சொல்லியிருக்காங்க. அப்போ அதனுடைய உண்மையான அர்த்தம் என்ன? இரும்பு சத்து அதிகமாக இருக்கும், சனீஸ்வரருடைய தாக்கம் பெற்ற ஒரு தானியம். அதே மாதிரி ஆயுள் காரகன் சனீஸ்வரனுடைய தானியம் வந்து பவர் இருக்கிறதுனால ஆயுள் பாகம் கூடும். சனியின் தாக்கம் இருக்கவங்க இந்த எள் தீபத்தில் தீபம் போடும்போது அதில் இருந்து வரக்கூடிய வாசத்தை சுவாசிக்கணும் இப்படின்னு உள்ள அர்த்தமாக நிறைய சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் கரெக்டு. ஆனால் எல்லா தானியங்களும் ஒவ்வொரு இடத்துல இருந்து உற்பத்தி ஆகுது. இந்த எள் எங்கேருந்து நமக்கு கிடைச்சது அப்படின்னா, இந்த ருத்ராட்சம் இருக்குது இல்லைங்களா, ருத்ரனது கண்ணீரில் இருந்து வந்தது ருத்ராட்சம். இந்த எள் மாத்திரம் எங்கே இருந்து வந்தது அப்படின்னா சிவனது அங்கத்தில் இருந்து வந்தது. அவனது அங்கத்தில் இருந்து பிறந்த தானியம் அப்படிங்கிறதுனால இந்த உலகத்துக்கு ஆயுள் பாகமும் ஆரோக்கியத்தையும் தரக்கூடியது இந்த சனீஸ்வரருடைய தாக்கம் பெற்ற இந்த எள். அதனால தான் இது.